ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவங்க அப்பா அந்த இதை மாட்டுறாரு சேரை. வேதாந்த் பாருங்கள், அதுக்குள்ளேயும் போய் உக்காரணும் உக்காரணும்னு அடம் பிடிக்கிறான். ஒரு வழியாக அவனை சமாளித்து நிற்க வச்சு மாட்டிட்டாரு. பொறுப்பா, நீ உட்கார தானே போகிற வேதாந்த்து? டேய், உட்காந்துட்டியா? உட்காந்துட்டியா? உட்காந்தோன்னே சிரிப்பு வருது. இரு, பெல்ட்டெல்லாம் போட வேணாமா? இங்கே பாரு வேதாந்து, வேதாந்து பார்க்க கூட மாட்டேங்கிறடா. ஏ, நல்லா இருக்கா தங்கம்? நல்லா இருக்காடி? சிரிப்பு மட்டும்தான் வேதாந்துக்கு. ஏய் சூப்பர், வேதாந்துக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு போல ஊஞ்சல். இங்கே பாரு, பாய் சொல்லிடு, பாய் சொல்லிடு, எல்லாருக்கும் பாய் சொல்லிடு, பாய் சொல்லிடு, பாய். Okay friends, bye. Next வீடியோவில் பார்க்கலாம்.